Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் பச்சை மிளகா அறுவடை பண்ணிகிட்ருக்கேன். ஒரு செடியாக இருந்தாலும் எனக்கு நிறைய காய் கொடுக்குது. ஒரு நாளைக்கு மாடியை ஃபுல்லாக நான் பெருக்கி எடுத்தேன்னா ரெண்டு பக்கெட்டு குப்பைகள் சேரும். அந்த இலைத்தலைகளை மட்டும்தான் வந்து இதுக்கு உரமாக கொடுத்துட்ருக்கேன். ஏன்னா ஒரு பெரிய ட்ரேயில் இது தானாக வந்தது, அப்படியே விட்டுட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே காடு மாதிரி இருக்குது, நிறைய காய் கொடுக்குது. இந்த செடிக்கு கீழே பார்த்தீங்கன்னா வெற்றிலை வள்ளி கொடி செடி வந்து தானாக ஒன்று முளைச்சி வந்துக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் இலவச பகிர்வு கொடுக்க போக அந்த கிழங்கு வந்து ஒரு ரெண்டு எடுத்து வச்சுருந்தேன். ஒன்று வந்து தோட்டத்தில் தரையில் நட்டு வச்சுருந்தேன். அது நல்லா வளர்ந்து வந்துச்சு. மாடு வந்து கொஞ்சம் மேய்ஞ்சிருச்சு. சரி நெக்ஸ்ட் இதுக்கு நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் பார்த்தீங்கன்னா தானாகவே முளைச்சி வந்துட்டுருக்கு இந்த மிளகா செடிக்கு நடுவில். எப்படியோ ஒரு வெற்றிலை வள்ளி கிழங்கு வந்து கொடி வந்து நமக்கு கிடச்சிருச்சு. இது வந்து காஷ்மீர் மிளகா. இதுவுமே வந்து நான் விதையெல்லாம் போடலங்க, இது தானாக தான் வந்தது. இது பார்த்திங்கன்னா நல்லா பழுத்தது எடுத்து நான் வந்து சமையலுக்கு யூஸ் பண்ணிப்பேன். சட்னிலாம் அரைச்சோன்னு வைங்களேன், அந்த கலருக்காகவே அதை சாப்பிட சொல்லும் போல் அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த முறை பார்த்திங்கன்னா இதுவுமே ஒரு செடியில் இருந்தாலுமே நிறைய காய் வச்சுருக்குது. பழுத்ததை மட்டும் இன்றைக்கி நான் பறிச்சுக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.